Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமைய இருக்கிறது, தமிழகத்துல கோடை காலம் எப்படி இருக்கும் என்பது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே நீடித்து மழையை கொடுத்துச்சு. குறிப்பாக ஜனவரி பத்தாம் தேதி வாக்குல வடகிழக்கு பருவமழை தமிழகத்திலிருந்து பின்வாங்கியது. அதன் பின்பு தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே காணப்பட்டு வருகிறது. குறிப்பிடும் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகல. கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு குளிர்காலத்துல இந்த வருடம் மழைப்பொழிவு பதிவாகல. ஜனவரி முதல் வாரத்துல அந்த வடகிழக்கு பருவமழை நீடித்து மழை கொடுத்ததோட மழைப்பொழிவு நிறைவடைந்தது. ஆஹ் தற்போதைய சூழல்ல வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா என்சோல எல்லினோ நீண்ட நாட்களாக நீடித்து வந்த அந்த எல்லினோ தற்போது வந்து வலுவிழக்க தொடங்கி இருக்கு. அடுத்த இரண்டு மாதங்கள்ல இது முழுமையாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நேர்மறை ஐஓடியை பொறுத்த வரைக்கும் தற்போது சமநிலைக்கு வந்திருக்கு. இது வரக்கூடிய அடுத்த இரண்டு மாதங்களுக்கு சமநிலையிலேயே தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்ச் மாதத்துல நமக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மாலை இரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமழை தொடங்கிரும். ஆனா இந்த வருடம் அந்த எல்லினோ மற்றும் அந்த நடுநிலையான நடுநிலையான ஐஓடியின் கா தாக்கத்தின் காரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்துல மார்ச் மாதம் வறண்ட வானிலையே தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பகல் நேர வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக இருக்கும். கடந்த வருடம் எல்லினோவால ஒரு வெப்பநிலை வந்து அதிகரித்து காணப்படுது அப்படிங்கிற ஒரு செய்திகளை பார்த்திருக்கலாம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எல்லினோ உருவாகி கொண்டிருந்தது. அப்போது எல்லினோவோட தாக்கம் வந்து இல்லை. இந்த வருடம் எல்லினோ வந்து வலுவிழக்க தொடங்கி இருந்தாலும் இந்த வருடம் தான் அந்த எல்லினோவின் தாக்கத்தின் காரணமாக இந்தியாவில வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மார்ச், ஏப்ரல், மே போன்ற மாதங்கள்ல தமிழகத்துல வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக காணப்படும். வெப்ப அலைகளும் தமிழகத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மார்ச் மாதம் முதலுமே மார்ச் மாதம் முழுவதுமே ஒரு வறண்ட வானிலையும் வெப்பம் அதிகரித்தும் காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக நிலவக்கூடிய அந்த வறண்ட வானிலை அடுத்து வரக்கூடிய ஒரு மாதமும் வறண்ட வானிலை, அத்துடன் வெப்பம் அதிகரித்து காணப்படுவதால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மார்ச் மாதத்தின் மூன்றாவது நான்காவது வாரங்கள்லாம் ஆங்காங்கே காட்டு தீ ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது அது குறித்து சற்று விழிப்புண விழிப்போடு இருப்பது மிகவும் அவசியம். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய நபர்களும் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மார்ச் மாத இறுதியில வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் தமிழகத்துல படிப்படியாக தொடங்கும். ஏப்ரல் முதல் வாரத்துல தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் ஏப்ரல் மே மாதங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரு இரண்டு வாரங்கள் மழைப்பொழிவு இருந்தாலும் பெரும்பாலான நாட்கள் வெப்பமும் வெப்பத்தின் தாக்கமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்திற்கு, அதாவது இன்றைய தினம் பிப்ரவரி இறுதியில இருக்கும் மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல குறிப்பிடும் அளவிற்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், அதே போல மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாக காணப்படும். வெப்பநிலை அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி, முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களையும் வரக்கூடிய நாட்கள்ல வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும். வறண்ட வானிலையே நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. மார்ச் மாத இறுதியில அடுத்து ஒரு வெ- வெப்பச்சலன மழை படிப்படியாக துவங்குவதற்கான சூழல் இருக்கு. நன்றி.